காவலர் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI இருக்கட்டும் PC இருக்கட்டும், நமக்கு வந்துட்டு சைக்காலஜியில் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு மாடல் கொஸ்டினே டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதில் இருக்கும் தனி வட்டி, கூட்டு வட்டி. அதாவது இந்த வட்டி கணக்குலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சம் வந்துடும். வட்டி அப்படின்னா சதவீதம் இதில் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் SI கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் மாடல் கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டிலேருந்து நமக்கு வந்துட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது தனி வட்டியும் கூட்டு வட்டியும் சேர்த்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு தனி வட்டிலேருந்து கொஞ்சம் சம்ஸ் வந்து பார்க்கலாம், மாடல் பார்க்கலாம் வாங்க. டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆண்டு வட்டி வீதம் 2% கொடுத்துட்டாங்க. 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் 200 கிடைக்குது அப்படின்றாங்க. அப்படின்னா தனி வட்டி வந்துட்டு 300 கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அசல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அசல் அப்படின்னா பீன்றது என்னன்னு கேட்குறாங்க. வட்டி வீதம் அப்படின்றது 2% சொல்லிட்டாங்க. ஆண்டு 3 ஆண்டுகள் சொல்லிட்டாங்க. அப்போ நமக்கு தனி வட்டி அப்படின்னாலே ஃபார்முலா என்ன வரணும் அப்படின்னா SI equal to PNR divided by 100. இதுதான் நமக்கு ஃபார்முலா. இதை வச்சு நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. First SI equal to PNR divide by 100 போட்டுக்கலாம். இதில் SI அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ன்றது 300வான்னு சொல்கிறாங்களா, அப்போது 300 இங்கே போட்டுக்கலாம். அடுத்து அசல் தான் நமக்கு வேணுமா? அசல் தான் நமக்கு வேணும். அப்போ இந்த இடத்துல எக்ஸ் போட்டுக்கலாம். இன்ட்டு ஆண்டுகள் பார்த்தோம் அப்படின்னா 3 ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்களா, 3 போட்டுக்கலாம். வட்டி வீதம் 2% கொடுக்குறாங்களா, அப்போ 2 போட்டுக்கலாம். டிவைட் பை 100 போட்டுக்கலாம். இப்போது மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு 6. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த இது வந்துட்டு 100 வந்துட்டு இந்த சைடு போயிடும். இப்போ இந்த சைடு போச்சு அப்படின்னா 30,000 அப்படின்றது வந்துடும். இப்போது 30,000 டிவைட் பை 6 போட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ் அதாவது அசல் அமௌண்ட்ன்றது நமக்கு கிடச்சிரும். இப்போது இதை கேன்சல் பண்ணோம். 13ன்றது 5 டைம்ஸு, ரிமைனிங் இந்த 3 ஜீரோஸ் அப்படியே வந்துடும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 5000. எக்ஸ் நம்ம என்ன வச்சோம்? பின்னு வச்சோமா? பின்றது அசலுங்களா? அப்போது அசல் வந்துட்டு 5000 ரூபாய். 5000 ரூபாய் அப்படின்றது ஆப்ஷன் பியில் இருக்கு. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒருவர் 60,000 10% தனி வட்டிக்கு 2 ஆண்டுகளுக்கு கடனாக வாங்கினார் எனில் அவர் கொடுக்கும் வட்டி தொகை எவ்வளவு கேட்குறாங்க. அப்போ இதுலயும் அதே SI equal to PNR divide by 100 தான் நம்ம போட போறோம். இதுல என்ன அப்படின்னா கிவன் டேட்டா பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து மொத்த தொகைங்களா, அப்போ P equal to 60,000. 10% தனி வட்டி கொடுத்துருக்காங்களா? அப்போது rate of interest equal to 10%. எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களா? அப்போது n equal to 2 years. அடுத்து என்ன கேட்குறாங்க அவங்க? வட்டி தொகை, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. SI equal to எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நமக்கு ஃபார்முலா படி இந்த இடத்துல எக்ஸ் வந்துருங்களா? இப்போ பி அசல் எவ்வளோ? 60,000 இன்ட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை? 2 ஆண்டுகளா? இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ? 10% டிவைட் பை 100 போட்டுக்கலாம். இப்போ இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா SI, அதாவது தனி வட்டி கேட்குறாங்களா? இப்போ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிறது 600 இன்ட்டு 10 இன்ட்டு 2 இருக்குங்களா? 600 இன்ட்டு 10 6000 இன்ட்டு 2, 6000 இன்ட்டு 2 12,000. இந்த 12,000 என்ன எடுத்திருக்கோம்? SI. அப்போது தனி வட்டி, தனி வட்டி ஈக்குவல் டு 12,000 ரூபாய். அப்போது 12,000 ரூபாய் அப்படின்றது ஆப்ஷன் பியில் இருக்கு. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. அசல் ரூபாய் 5000 12% வட்டி வீதத்தில் 9 மாதங்களுக்கு ஒருவருக்கு கொடுத்தால் அந்த நபர் 9 மாதங்களுக்கு பின் தரும் தனி வட்டி எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதுலேயும் SI equal to PNR divide by 100 தான் ஃபார்முலா. இப்போ இதில் ஆண்டு பாருங்களேன், 9 மாதங்கள் கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த 9 மாதங்கள்ன்ற எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 4 4, அதாவது 3 3 மாதமாக பிரிச்சோம் அப்படின்னா 3 into 4 equal to 12 அப்படின்னு சொல்லி நமக்கு வருங்களா? அப்போது 3 into 3 equal to 9 அப்படின்றது நமக்கு வரும். இதில் 3 into 3 9ங்களா? அப்போது 4ல் 3 பங்கு அப்படின்றது தான் 9 மாதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னக்கு வந்துட்டு n equal to 3/4 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து வட்டி வீதம் பார்த்தோம் அப்படின்னா R equal to 12% போட்டுக்கலாம். அடுத்து அசல் 5000மா? அப்போது P equal to 5000 போட்டுருவாங்க. அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்க? தனி வட்டி கேட்குறாங்க. தனி வட்டி SI equal to என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இந்த இடத்துலையும் SI equal to X அந்த இது போட்டுக்கலாம். அசல் பார்த்தோம், அதாவது தனி வட்டி மொத்த தொகை, அதாவது P பார்த்தோம் அப்படின்னா 5000 அதை போட்டுக்கலாம். அடுத்து எண்ணுக்கு பார்த்தோம் அப்படின்னா 3/4 போட்டுக்கோமா, 3 இங்கே போட்டுவாங்க, 4 கீழே போட்டுக்குவாங்க. அடுத்து 6 12ங்களா இன்ட்டு எப்பயும் போல் ஃபார்முலா இருக்க 100 அப்படியே போட்டுருங்க. இப்போது கேன்சல் பண்ணுறதா நமக்கு வேலை. 50 இன்ட்டு 3 150 வருங்களா? 150 இன்ட்டு 12 டிவைட் பை 4 அப்படின்றத போடணும். 150 இன்ட்டு 12 போட்டோம் அப்படின்னா 1800 வருங்களா? 1800 அது டிவைட் பை 4 கொடுத்துருக்காங்க. அப்போது 4 ரூபா போட்டால் 16, 5 0. அப்போது SI தனி வட்டி ஈக்குவல் டு 450 ரூபாய். அப்போது தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டின்றது 450 ரூபாய் அப்படின்றாங்க. இதில் இயர் மட்டும் கன்வெர்ட் பண்ணுறது மட்டும் பார்த்துக்கோங்க. 9 அப்படின்னு இருக்கிறதுனால மூணாயிரம் படல 3 × 4 12ன்னு வரும். அப்போ 3 × 3 9. அப்போ 4ல் 3 பங்கு, அதனால 3/4 முக்கால் வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதான் இது. இப்போ ஆன்சர் பார்த்தா அப்படின்னா 450 வந்திருக்கு, பியில் இருக்கு. அடுத்து நாலாவது சம் பாருங்க. ரூபாய் 5000 அசலுக்கு 16 மாதங்களில் ரூபாய் 1600 தனி வட்டி கிடைத்தால் வட்டி விகிதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா அசல் வந்துட்டு P equal to 5000 சொல்லி கொடுத்துறாங்களா? அடுத்து மாதங்கள் வந்துட்டு 16 மாதங்கள் கொடுத்துறாங்களா? N equal to 16 மந்த்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? இது என்ன பண்ணலாம் அப்படின்னா 16 மாதம் அப்படின்றது 4000 போல வருமா? 4 8 12 16ன்னு சொல்லி போடுவோமா? அப்போ 4 8 12 அப்படின்னா 3 பங்கு, ஒரு வருஷத்துல மொத்தமா 3 பங்கு. ஆனா இங்க 16 இருக்கிறதுனால 4 பங்குங்களா? அப்போ 4/3 இயர். சரிங்களா? இதுதான் நமக்கு முக்கியம் கன்வர்ஷனு. அடுத்து R தான் நம்ம கேட்குறாங்க. R equal to என்னன்னு கேட்குறாங்க. SI எவ்வளவு கொடுக்குறாங்க? 1600 கொடுக்குறாங்களா? 1600. இப்போ இதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். SI equal to PNR divide by 100 நம்ம போடுவோமா? தனி வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1600 கொடுத்துருக்காங்களா? 1600 போட்டுக்கலாம். அசல் எவ்வளோ? 5000. 5000 போட்டாச்சு. அடுத்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்கே போட்டிருக்கோம், கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். 4/3, 4 மேலே போட்டுக்கலாம், 3 கீழே போட்டுக்கோங்க. அடுத்து 6 தான் நம்ம கேட்குறாங்களா? எக்ஸ் வந்துடும். எப்பயும் போல ஃபார்முலால இந்த 100 போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ 1600 ஈக்குவல் டு 5000 into 4 into X divide by 3 200 300ன்னு வந்துடும். இப்போ அப்படியே கேன்சல் பண்ணுறது தான். இதுக்கு இதுக்கு அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். இப்போ 1600 ஈக்குவல் டு 50 இன்ட்டு 4ன்னு இருக்குங்களா? 50 into 4 into X divide by 3 அப்படின்னு சொல்லியிருக்குங்களா? இப்போ இதை வந்துட்டு 50 இன்ட்டு 4 பண்ணணும். 50 4 50 இன்ட்டு 4 200 அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ 1600 equal to 200 into X divide by 3 அப்படின்னு சொல்லி போடுமா? இந்த 3 வந்துட்டு இந்த சைடு மல்டிப்ளை ஆகுங்களா? அப்போ 16 இன்ட்டு 3 48 அப்படின்னு நமக்கு தெரியுங்களா? அப்போ 4800 ஈக்குவல் டு 200 இன்ட்டு எக்ஸ்னு வரும். இப்போ நமக்கு இந்த எக்ஸ் மட்டும் வேணும்னால 200 வந்துட்டு டிவைடில் போயிடும். 4800 டிவைட் பை 200ன்னு போடுவோமா? இப்போ 0 0 அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். 2 டேபிள் அது 1 வாட்டி ஒரு டைம் வரும். 48ன்றது 24ன்னு வரும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 24. நம்ம எக்ஸ் எதுக்கு வச்சிருக்கோம்? 6க்கு வச்சிருக்கோமா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்களா? அப்போ 24%ன்றது வட்டி சதவீதம். சரிங்களா?
அடுத்து அசல் தொகையானது 10 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் 3 மடங்காக எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு அசல் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ 100 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100 ரூபான்றது 2 வருஷத்துல, அதாவது 10 வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னா 2 மடங்கு ஆகுதான். 10 இயர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 2 மடங்கு ஆகுது அப்படின்னா 200 ரூபாயா மாறுது அப்படின்றாங்க. அப்போ 10 வருஷத்துல வட்டியே 100 ரூபா. 10 வருடத்தில் வட்டி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 100 ரூபா. அப்போ 100 ரூபாய்க்கு 10% போடலாமா? 100 ரூபாய்க்கு 10% பார்த்தோம் அப்படின்னா 10 ரூபாங்களா? இந்த 10 × 10 = 100 ரூபா. சரிங்களா? அப்போ வட்டி சதவீதம் வந்துட்டு 10% எடுத்துக்கலாம். 10% எடுத்தோம் அப்படின்னா 10 வருஷத்துல 2 மடங்கு. ஏன்னா இங்க ஒரு 100, அசல்ல ஒரு 100 பண்ணோம் அப்படின்னா 200 ரூபாய்ங்களா? இது வந்துட்டு எத்தனை மடங்கு ஆகணுமா? 3 மடங்கு ஆகணுமா? சரிங்களா? 10 ஆண்டுகள்ல 2 மடங்கு அப்படின்னா 3 மடங்கா மாறுறதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம், இன்னொரு 10 வருஷமா இங்க ஒரு 10 ஆண்டுகள். சரிங்களா? இது ஒரு 100 ரூபா வட்டி வந்துச்சு 10 ஆண்டுகள்ல. அடுத்த ஒரு 10 ஆண்டுகள்ல பார்த்தோம் அப்படின்னா 100 ரூபா வந்து வட்டி அமௌண்ட் வரும். இது 100 ரூபா. அப்போ 200 ரூபாய் வட்டி பார்த்தோம் அப்படி வருது. அடுத்து 100 அசல். இப்போ இந்த 200 ரூபா வட்டி அப்படின்றது 20 வருஷம், 20 இயர்ஸ்னு போட்டிருக்கோமா? இப்போ இங்கே ஒரு 20 இயர்ஸ். சரிங்களா? மொத்தமாக 300 ரூபா, 3 மடங்கு, 3 மடங்கு ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 20 இயர்ஸுங்களா? அப்போ ஆப்ஷன் பி 20, அதாவது 20 ஆண்டுகள் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். இது போல அடுத்தடுத்து கூட்டு வட்டி, அடுத்தடுத்து மாடல் சம்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அந்த டாபிக்லாம் நம்ம வந்துட்டு கவர் பண்ணலாம் வாங்க. Thank you.